இன்னைக்கு என்னடா முக்கியமான செய்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஓபன் பண்ணா நேத்திலிருந்து பாக்குறேன் மாலத்தீவு இந்த லட்சத்தீவு பிரச்சனை பத்தி தான் போயிட்டு இருக்கு. நிறைய பிரபலங்கள் வந்து பாத்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு ஆதரவாகவும் எங்களுடைய இந்தியாவிலையும் சுற்றுலாத்தலம் நிறைய இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி மாலத்தீவு என்னதான் செஞ்சது, எதற்காக இந்த பிரச்சனை ஆரம்பமாச்சு? வாங்க நம்ம டீட்டெயிலா இந்த பதிவுல பார்த்துடலாம். கடந்த நவம்பர் மாதம் மாலத்தீவுல எலெக்ஷன் நடந்தது. அதுல வேட்பாளராக போட்டியிட்டவர் வந்து பாத்தீங்கன்னா சீனாவுக்கு கைப்பாவையா இருக்கக்கூடியவர், அதாவது சீனாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்னு வச்சுக்கோங்களேன். நான் ஜெயிச்சேன்னா இந்தியா அவுட், ஒரு புரொபகண்டா வந்து இது வச்சுக்கிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியல் காலத்துல இது பண்ணாங்க, போட்டிட்டாங்க. அவர் ஜெயிச்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடனான இருந்த நட்பு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. கடந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சீனாவுடைய நாட்டுக்கு நேர்லையும் சென்றிருந்தாரு. நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டுக்கணும் அப்படின்னு அறிக்கை விட்டுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தா எதுக்கு இப்ப மாலத்தீவை வெறுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நம்ம பிரதமர் வந்து பாத்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு விசிட் போயிருந்தாரு. எதுக்காக போனார்னா, இந்த கொச்சின் லட்சத்தீவுக்கு இடையிலே வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர் கேபிள், ஆழ்கடல் வழியாக ஃபைபர் கேபிள் புதைக்கலாம், அதனால நாடு வந்து வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்றதால ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக போயிருந்தாரு. அப்ப லட்சத்தீவும் பார்த்தாரு. பார்த்துட்டு இங்க வந்து சிறப்பான இடங்கள் இருக்கு, இங்க இருக்க பண்பாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்க இருக்க மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரவணைப்போட இருக்காங்கன்னு அதை பத்தி வீடியோ எல்லாம் வெளியிட்டு இருந்தாரு. அந்த செய்தியை வந்து பகிர்ந்திருந்தாரு, சில போட்டோக்களையும் போட்டிருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2-3 நாளா பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு லட்சத்தீவு. ஏன் நம்ம லட்சத்தீவுக்கு சுற்றுலா போகக்கூடாது அப்படின்னு லட்சத்தீவு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல தொடர்ந்து 2 நாளா லட்சத்தீவு தான் முன்னாடியில இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணுவோம்ல, அந்த ட்ரெண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா லட்சத்தீவு தான் முதல் இடத்துல இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்த மாலத்தீவுல இருக்க அமைச்சர்கள் என்ன பண்ணாங்க, சும்மா இருக்காம இந்தியர்கள் இருக்க சுற்றுலா தலமோ இந்தியர்களும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்க மாட்டாங்க, இந்தியர்களுடைய அந்த ஹோட்டல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துர்நாற்றம் அடிக்கும் இப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை வச்சாங்க. அது மட்டும் இல்லாம மாலத்தீவு தான் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா தலத்துல மேம்பட்டு இருக்கு, எங்கள்கிட்ட இருக்க வசதிலாம் உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி எக்ஸ் தளத்துல வந்து பாத்தீங்கன்னா பதிவு போட்டிருந்தாங்க. உடனடியா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புச்சு, வச்சு செஞ்சுட்டாங்க நெட்டிசன்கள். இதனால என்ன பண்ணாங்க, போட்ட அந்த எக்ஸ் தளத்தை பதிவையும் வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டாங்க. இது ஆனா அரசியல் ரீதியா பயங்கரமான ஒரு பிரச்சனையா பூதாகரமா கிளம்பிச்சு. மாலத்தீவுல இருக்கிற எதிர்கட்சி தலைவரும் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. நம்ம அண்டை நாடான இந்திய பிரதமரையோ இந்தியாவையோ அவமதிக்கிற செயல் இது, உடனடியா அந்த அமைச்சர்கள் எல்லாம் பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு அவர் கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தார். நேற்று இந்த பிரச்சனை பெருசா போகவே மாலத்தீவுல இருக்கிற அந்த அவதூறு பரப்பிய 3 அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்திய மக்களையோ இந்திய பண்பாட்டையோ இல்ல இந்தியாவில் இருக்கிறவங்களையோ கொச்சைப்படுத்துற மாதிரி யாராவது பேசினாங்கன்னா அதற்கான எதிர்வினை தான் இந்த செயல். சோசியல் மீடியாவில் இருக்கிற பிரபலங்களும் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த செயலால வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுடைய ஒட்டுமொத்த சுற்றுலாவும் பாதிக்கப்படும். ஏன்னா மாலத்தீவு நம்பி இருக்கிறது இந்த சுற்றுலாத்துறையை நம்பி மட்டும்தான். சுற்றுலாவுக்கு நிறைய பயணிகள், நிறைய வெளிநாட்டவர்கள் வரல அப்படின்னா அங்க இருக்கிற அந்த வருமானம் வந்து மிகவும் அகல பாதாளத்துக்கு கீழே போயிடும். அதனால உடனடியா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க அமைச்சர்கள்லாம் பதறி போய் என்னடா இது நமக்கே பெரிய பிரச்சனையா மாறிடுச்சுன்னு அங்க இருக்க அமைச்சர்களை பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க.
நிறைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா இதை வந்து பெருசப்படுத்த வேணாம், நாங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலத்தீவுடைய அதிபரும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு, விளக்கமும் கொடுத்திருக்காரு. இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, இது அரசுடைய கருத்து கிடையாது, நாங்கள் இந்தியாவோட நட்போட தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் பதிலும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம நாட்டிலேயே நிறைய சுற்றுலா தலங்களுக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க போட்டோவை எடுத்து சோசியல் மீடியாவில ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம லட்சத்தீவுல இருக்கிற முக்கியமான பிளேஸையும் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்தோம் வீடியோ எடுத்தோம் சோசியல் மீடியாவில பரவலா போட்டுட்டாங்க. இதனால லட்சத்தீவுடைய தேடலானது சோசியல் மீடியாவிலையும் இன்டர்நெட்லயும் டாப் ட்ரெண்டிங்ல இருக்கு. இது மாதிரி அமைச்சர்களுடைய பேச்சால பாதிக்கப்பட போறது அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் தான். ஏன்னா அந்த அப்பாவி மக்கள் இந்த சுற்றுலாத்துறையையும் அங்க வர பயணிகளையும் நம்பிதான் அவங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. மாலத்தீவு ஏன் இப்ப மிரண்டு போயிருக்கு அப்படின்னா, இந்த பிரச்சனையால ஒரே நாள்ல ஹோட்டல் புக்கிங்கு, ஃபிளைட் டிக்கெட்னு எல்லாமே கேன்சல் ஆயிருக்கு. இதனால மாலத்தீவு அரசு மிகுந்த அதிருப்தியில் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்தியாவை சேர்ந்தவள் தான் சுற்றுலா பயணியா மாலத்தீவுக்கு கிட்டத்தட்ட 20% வருமானத்தை வந்து வருடா வருடம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இப்ப இந்த 20% வருமானத்தையும் மாலத்தீவு இழக்கிறது. மாலத்தீவு போன்ற நாடுகள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம ஏதோ ஒரு அரசை எதிர்க்கிறதா அங்க இருக்கிற வாழற மக்களை தரக்குறைவா பேசணும் அப்படின்னா இந்த நிலைமை தான் ஏற்படும். வருங்காலத்துல சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவா தான் இருக்கும். அரசை விமர்சனம் பண்றான்னு மக்களை தரக்குறைவா பேசாதீங்க, இது உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்றத இன்றைய சோசியல் மீடியாக்களும் அது மட்டும் இல்லாம அந்த புக்கிங் கேன்சலேஷன் வந்து பாத்தீங்கன்னா உணர்த்தி இருக்கு. இனி வரும் காலங்கள்ல எப்படி நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவில இருக்கிற சுற்றுலா தலங்களை எல்லாத்தையும் மேம்படுத்தணும். அது மட்டும் இல்லாம லட்சத்தீவை உலகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சத்தீவை பத்தி ஒவ்வொரு போட்டோஸ் வீடியோஸும் சோசியல் மீடியாவில ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம். நான் உங்கள் தமிழ்தனா.